ஃபர்ஸ்ட் நம்ம இலையை வந்து நம்ம எப்படி போட்டுக்கணும்? அகலமா இருக்கிற பக்கம் வந்து நம்ம ரைட் ஹேண்டுல சாப்பிட்ற கைஸ் பக்கம் அகலமா இருக்கணும். இந்த சைடு வந்து சின்னதா இருக்கிற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் இலை போடுவாங்க. சரியா? நீங்களே போட்டாலும் இப்படி தான் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? இலையை ஃபர்ஸ்ட் தண்ணி தெளிக்கணும். டம்ளர்ல தண்ணி கொண்டு வைப்பாங்கல்ல, ஃபர்ஸ்ட் எப்பவுமே இலை என்ன பண்ணணும்? தண்ணி தெளிச்சு இலை வந்து அவங்களே வாஷ் பண்ணி வச்சிருப்பாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு வாஷ் பண்ணிக்கணும். தண்ணி தெளிச்சாங்கன்னா வாஷ் பண்ணிட்டு லெஃப்ட் சைடுக்குள்ள இங்க வந்து உப்பு இங்க ஊறுகாய் வைப்பாங்க. சரியா? உப்பு ஊறுகாய் வச்சதுக்கு அப்புறமா இந்த ஸ்வீட் வைப்பாங்க. ஃபர்ஸ்ட் என்ன வைப்பாங்க? இலையில எப்பவுமே ஸ்வீட் வைப்பாங்க. இந்த ஸ்வீட் வச்சதுக்கு அப்புறமா இங்க பொரியல், கூட்டு இதெல்லாம் வைப்பாங்கல்ல, அதெல்லாம் இங்க ஸ்வீட் பக்கத்துல இப்படி லைனா வைப்பாங்க. ஓகே, அதுக்கப்புறமா இங்க வந்து மெயின் இந்த சைடு தான் சாப்பாடு வைப்பாங்க. ஒயிட் ரைஸ் வைப்பாங்கல்ல, சாப்பாடு வச்சதுக்கு அப்புறமா சாம்பார் ஊத்துவாங்க. சாம்பார் ஊத்தி நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமா அடுத்து என்ன ஊத்துவாங்க? ரசம், புளிக்குழம்பு அந்த மாதிரி வச்சிருந்தாங்கன்னா அப்பளம்லாம் கொண்டு வந்தாங்கன்னா அப்பளம் இங்க வச்சிருவாங்க. சரியா? அப்பளம் இங்க வைப்பாங்க. அப்புறம் பாயாசம் கொண்டு வந்தாங்கன்னா டம்ளர்ல இங்க வச்சிருவாங்க. இதெல்லாம் வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம லாஸ்டா என்ன பண்ணணும்? இலைய வந்து இப்படிதான் மூடணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு இலையை இப்படி மூடி இப்படி வச்சுட்டு எழுந்திரிச்சுக்கணும். ஓகேவா?
ஷார்ப்பான பாகம் இங்க சின்னதா இருக்கணும்.
மேம் என்ன சொல்லி கொடுத்தாங்க?
இது வர வர எப்படி வரும்? பெருசா
இலை எப்படி போடலாம்?
இலையை எப்படி போட்டு சாப்பிடணும்?
தான் சாப்பிடணும்.
பாரு, இலைய வந்து இப்படி திருப்பி வச்சு, ஓகேவா?
சின்ன பாகம் பெரிய பாகத்தும் வச்சு
பெரிய பகுதி வந்து இங்க வர்ற மாதிரி பார்க்கணும். புரியுதா?
இலை கொடுத்துருக்கேன். இலை எப்படி கரெக்டா போட்டிருக்கீங்களான்னு பார்க்கலாமா? போடுங்க. Very good, super.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்? எங்கே போனாலும் கையை நல்லா கழுவணும். கழுகிட்டு தான் சாப்பிட உட்காரணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி கையை கழுவிட்டு இலையில தண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டு இலையை நல்லா தொடச்சிடணும், அழுக்கு இல்லாம. அப்புறமேட்டுக்கு உணவு போடும்போது நம்ம என்ன பண்ணணும்? சாப்பாடு எடுத்து சாப்பிடும்போது கை ஃபுல்லா ஆக்காம இந்த கையில எடுத்து பிசைஞ்சு சாப்பிடணும். ஓகேயா? உணவுகள் எடுக்கும்போது இப்படிதான் எடுக்கணும். உப்பெல்லாம் போடும்போது கொஞ்சமா எடுத்து பிசைஞ்சு சாப்பிடணும். கை ஃபுல்லா ஆக்காம வாயில போட்டு மென்று சாப்பிடும்போது நல்லா பல்லுல நல்லா கடிச்சு நம்மளோட உமிழ்நீர் இருக்கு இல்லையா, எச்சில் சொல்லுவாங்க இல்லையா, அதுல நல்லா கலக்கிற மாதிரி நல்லா மென்னு வாய் திறக்காம உணவுகளை உண்ணணும். அப்புறம் சாப்பிடும் போது இடையில இடையில தண்ணீர் குடிக்கக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்ச உடனே எப்படி சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுகணுமோ அதே மாதிரி கையை வாஷ் பண்ணணும். ஓகே, எல்லா சுவைகளையும் நம்ம சாப்பிட்டு பழகணும். எனக்கு இனிப்பு தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு இனிப்பு மாத்திரம் சாப்பிடுறது அப்படி இருக்கக்கூடாது. சுவைகள் வந்து எல்லா சுவையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். இனிப்பு, கசப்பு, அப்புறம் உவர்ப்பு, அந்த மாதிரி எல்லா சுவைகளையும் நம்ம நல்லா சாப்பிடும்போது டேஸ்ட் பண்ணி நல்லா சாப்பிடும் போது உமிழ்நீரோட கலந்து சாப்பிட்டு பழகணும். ஓகே, இப்போ இந்த ஒவ்வொரு சுவைகளையும் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இனிப்பு சுவைங்கிறது தசைகள் இருக்கு இல்லையா, இதுதான் தசை, இதை வந்து வலுப்படுத்துமாமா. கசப்புங்கிறது நம்மளுக்கு நரம்புகள், இங்க பாரு, கையில ஒரு சின்ன சின்னதா ஒரு போகுது பாத்தியா, இதை நம்ம என்ன சொல்லுவோம், நரம்புகள் சொல்லுவோம். இந்த நரம்புகளை வலுப்படுத்தும். கார்ப்புங்கிறது எலும்பு இருக்கு இல்லையா, நம்ம அதனால சொல்றாங்க கொஞ்சம் காரமா இருக்கிறதையும் சாப்பிடணும். அந்த கார்ப்புங்கிறது நம்ம எலும்புகளை வலுப்படுத்தும். புளிப்பு சுவை என்ன பண்ணும், நம்மளுக்கு ஃபேட், நம்மளுக்கு கொழுப்பு கொஞ்சம் தேவை, நம்மளுக்கு தேவையான கொழுப்பை தருமாமா.
அதுக்கப்புறம் உவர்ப்புங்கிறது நம்மளோட எச்சில் வந்து எதுக்கு வருது? அது வந்தா தானே நான் அரைக்கும். நம்ம அம்மா மிக்சியில அரைக்கும் போது என்ன பண்ணுவாங்க? மாவு அரைக்கும் போது தண்ணி தெளிப்பாங்க இல்லையா? அது மாதிரி நம்ம உணவை மென்று சாப்பிடும்போது நம்ம உமிழ்நீர் வந்து அதை நல்லா கலக்கிறதுக்கு உதவுது. அந்த உமிழ்நீர் சுரக்கிறதுக்கு நம்மளுக்கு உவர்ப்பு சுவை தேவை. துவர்ப்புங்கிறது நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளுக்கு என்ன வரணும்? பிளட் நிறைய ஊறணும் இல்லையா? அதுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அவ்வளவுதான். அதனால எல்லா சுவைகளையும் நம்ம உணவுல சேர்த்துக்கணும். உணவு உண்ணும் போது நல்லா மென்று வாய் திறக்காம சாப்பிடணும். உமிழ்நீரோட கலந்து சாப்பிடணும். ஓகே,
இலைய வந்து எப்படி போடணும்னு பார்க்கலாமா? போடுங்க பார்க்கலாம்.
மாதிரி வச்சு பாருங்க. நம்ம கோவத்தோட சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. அப்புறம் சாப்பிடும்போது இடையில ஏஞ்சி ஏஞ்சி போயிட்டு வந்து சாப்பிடலாமா? சாப்பிடும்போது உட்காந்து ஃபுல்லா சாப்பிட்டுட்டு தான் ஏஞ்சி போகணும். சரியா? கையில இப்படி வச்சுட்டு கையில பிடிச்சிட்டு தட்டுல சாப்பிடும்போது கையில வச்சுட்டு தான் சாப்பிடக்கூடாது. இருட்டா இருக்கிற பக்கம் வெளிச்சம் இல்லாத பக்கம்லாம் உட்காந்து சாப்பிடக்கூடாது. சாப்பிடும்பொழுது இடையில தண்ணி குடிக்க கூடாது.
வாழை இலை சாப்பிடுறது வந்து நம்ம பாரம்பரிய முறைகள்ல வந்து ஒண்ணு. நம்ம தமிழ்நாட்டுல வந்து இந்த கலாச்சாரம், வாழை இலையில சாப்பிடுற கலாச்சாரத்தை வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இலையோட டேஸ்ட்டும் நம்ம சாப்பாடோட டேஸ்ட்டும் வர்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா சாப்பிடணும். சரியா? வாழை இலையோட யூசஸ் பாத்தீங்கன்னா, அதனால என்ன பயன்கள்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நம்ம என்விரான்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. சரியா? இது வாழை இலையில சாப்பிட்டீங்க அப்படின்னா அதாவது இள நரமுடியை வந்து தடுக்கலாம்னு வந்து சொல்றாங்க. முடி வந்து நல்லா கருப்பா வளரும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது வந்து வேற என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதோட யூஸ் வந்து இது வந்து சீக்கிரமா மக்கிரும். சரியா? சீக்கிரமா இது என்ன ஆயிரும்னா வாழை இலை வந்து மக்கிரும். அதனால வாழை இலையில சாப்பிடுறது ரொம்ப நல்லது. இலை எப்படி போடணும்? எப்படி போடணும்?
இலையை எடுத்து போடு.
இப்படி போடுறது கரெக்டா? இந்த சைடு தான், இந்த இங்க பாரு, பெரிய பகுதி இருக்குல்ல, இங்க வந்து
சாப்பாடு அம்மா இலைய எடுத்து கொடுத்துருக்கோம். எப்படி கரெக்டா போடுறீங்கன்னு பார்க்கலாமா? கரெக்டா போடுங்க. சூப்பர்.
இலைய வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இலைய போடுங்க பார்க்கலாம், எப்படி கரெக்டா போடணும். Okay, very good. Clap.
எப்படி போடணும்னா இடது பக்கம் சின்னதாகவும் வலது பக்கம் பெருசா இருக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் இலை போட்டுக்கணும். அதுக்கப்புறமா உப்பு வந்து நம்மளோட லெஃப்ட் கார்னர் மேலே வந்து உப்பு வச்சுக்கணும். ரைட்ல வந்து மேலே வந்து ஸ்வீட் வைக்கணும். அதுக்கப்புறமா சாதம் வந்து இங்கே நடுவில் இங்கே வைக்கணும். அப்புறம் பொரியல் எல்லாம் உப்பு பக்கத்தில் இங்கே ஊறுகாய் வச்சுட்டு ஊறுகாய் பக்கத்தில் பொரியல் எல்லாம் இங்கே வைக்கணும். ஊறுகாய்க்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி வந்து இங்கே வந்து அப்பளம் வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த சாப்பாட்டில் பருப்பு இதில் ஊற்றி சாப்பிடணும்.
ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்வீட் எடுத்து சாப்பிடணும். இது வந்து நம்மளோட உடம்புல குளுக்கோஸ் அளவை அதிகரிக்குது. அப்புறம் நம்மளோட ஜீரண சக்திக்கு உதவுது. அதனால நம்ம ஜீரண சக்தி உண்டாக்குறதுக்கு உமிழ் வயிற்றுக்குள்ளார அமிலத்தை சுரக்க உதவுது. அதனால இனிப்பை சாப்பிடணும். அதுக்கப்புறம் நம்மளோட இதுல உணவு இப்ப விசேஷ நாள்ல உணவு பரிமாறும் போது வெள்ளை சாப்பாடோட நம்ம ஃபர்ஸ்ட் நெய்யும் அதுக்கப்புறம் அதுல பருப்பும் கலந்து சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் ரெண்டாவதா சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் புளிக்குழம்பு இருந்தா புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் ரசம் ஊற்றி சாப்பிடுவோம். கடைசியா மோர் ஊற்றி சாப்பிடுவோம். இதுதான் நம்மளுடைய வழக்கம். அது இல்லாம இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம என்ன செய்யணும், வாயை திறக்காம நல்லா சாப்பாடை மென்று உமிழ்நீரோட கலந்து நல்லா மென்று சாப்பிடணும். அப்பதான் நம்மளுக்கு அந்த உணவு வந்து வயிற்றுல போய் ஜீரணமாகிறது எளிமையா இருக்கும். அதனால மென்று சாப்பிடணும். சாப்பிடும்போது வாயை திறக்காம சாப்பிடணும். இதுதான் நம்மளுடைய கலாச்சாரம். ஓகேங்களா? அதுல எல்லாம் இந்த மாதிரி நம்ம விசேஷ நாட்கள்லயோ பாக்கி நாட்கள்லயோ இந்த மாதிரி இலையில சாப்பாடு சாப்பிடுறதுங்கிறது நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இலையில தான் சாப்பிடணும். இந்த பிளாஸ்டிக்ல இருக்கிற இலையை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? வாழை இலையில சூடாக உணவு பரிமாறி அதுல சாப்பிடும்போது அந்த இலையோடு சேர்த்து நம்மளுக்கு அந்த உணவோட சத்துக்கள் எல்லாம் நம்மளுக்கு உடம்புல போய் சேரும். அதனால விசேஷ நாட்கள் எல்லாம் நம்ம என்ன யூஸ் பண்ணலாம், இலையில தான் சாப்பிடணும். ஓகேங்களா? ஃபாலோ பண்ணுவோமா? இப்போ சாப்பிட்ற முறைகளை பார்த்தோம். இப்போ தண்ணியை பத்தி பார்க்கலாம். குடிக்கிறதுக்கு தண்ணியும் அங்க வச்சிருப்பாங்க, அதுவும் வைக்கணும். சாப்பிடும்போது இந்த தண்ணியை வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ சாப்பிட்ட பிறகோ உடனடியாக குடிக்கக்கூடாது. எதுக்காக தண்ணி வச்சிருக்காங்கன்னா, நம்ம சாப்பிடும்போது நம்மளோட தொண்டையில சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எதனாச்சும் இடருச்சுன்னா உடனே தவிர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா அப்போ கொஞ்சமா தண்ணி குடிக்கலாம். நிறைய தண்ணியை இடையிலையோ தண்ணிக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ பிறகோ குடிக்கக்கூடாது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் நம்ம தண்ணியும் சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வேணா தண்ணீர் குடிக்கலாம். இடையில தண்ணீர் குடிக்கக்கூடாது. இதுதான் நம்மளோட
ஃபர்ஸ்ட் சுவைகள் அடிப்படையில உணவை வந்து எப்படி சாப்பிடலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல வந்து இனிப்பு சுவை தான் சாப்பிடணும். இனிப்பு சுவை சாப்பிட்டோம் அப்படின்னா அதுல வந்து ஈஸியா டைஜஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து உமிழ்நீர் வந்து அதிகமா சுரக்கும். அதுக்கப்புறம் வந்து புளிப்பு சுவையில வந்து உமிழ்நீர் வந்து அதிகமா சுரக்கும். அதுக்கப்புறம் வந்து காரம், அப்புறம் வந்து கசப்பு, அப்புறம் வந்து துவர்ப்பு. இது வந்து நெல்லிக்காய் சாதம், துவர்ப்பு, அப்புறம் ஊறுகாய். லாஸ்டா தேவையான உப்பு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம்.